Hi my dear Bollywood peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, அற்புதமானவர்களே, ம் ஜென்ஸு கிட்ஸ் டு கிட்ஸ் எல்லாருக்கும் தான், அது ஜீவராசிகளுக்கு கூட எல்லாருக்கும் தான் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக்கொண்டு ஒரு விஷயத்தை நான் உங்க- உங்ககிட்ட கேட்குறேன். இந்த உலகம் ஆனது, பிரபஞ்சம் ஆனது தினம் தினம் செத்து மடியக்கூடியது தாங்க. இங்கே எல்லாமே, ஆமாம், ஈவன் தோ செடி கொடி பல்லுயிர்கள் ஜீவராசிகள் தாவரங்கள் நீ நான் எல்லாருமே தினம் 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 ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல முறைகள் கூட அல்ல, ஆயிரம் முறைகள் செத்து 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 பிழைக்கிறோம். ஏன் ஏங்க செத்து தினம் செத்து செத்து பிழைக்காமல் வாழ முடியாதா? சொல்லுங்கள், உங்களை தான் கேட்குறேன். வாழ முடியும் தினம். ஆமாம், நம்ம எல்லாருமே சாவறதுக்காக பிறந்தவங்க, வாழறதுக்காக பொருட்கள். அது எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். ஈவன் தோ ஒரு புழுவுக்கு தெரியும், ஒரு தாவரத்தில் இருக்கக்கூடிய உதிர் உதிர் உதிர்ந்து போகிறது இலை அதுக்கு கூட தெரியும், மலர்கிறதே மலர் அதுக்கு கூட தெரியும். சாயங்காலம் ஆமாம் பணம் தூக்கின்னு போகிறானே அவன் காலடியில் வச்சா போத, இல்லை காலை க சாமி கீமின்னு சொல்லி ஊரை ஏமாற்றி ஊரை ஏமாற்றி காணிக்கைன்ற பேரில் அவன் குடும்பத்தில் வாழ்ந்துன்னுங்கிறானுங்களே, அங்கே மிதிப்பட்டு நாசி நாம் நாசமாக போ தெரியல. இல்லாட்டினா ஃபஸ்ட் நைட்டு அன்றைக்கி வந்து அவன் நாத்தம், அந்த ம- அவன் மேலே இருக்கிற நாத்தம் புருஷங்காரனுக்கு தெரியக்கூடாதுன்னு தலை பூரா மல்லிகை பூவை வச்சுக்கின்னு அவன் நாத்தத்தை மறைக்கிறாரு மறைக்கிறாளே, அதுக்காக எவருக்கும் தெரியாது. பட் சந்தோஷமாக வாழ முடியும். தினம் தினம் சாகாமல் அருமையாக இயற்கையாக தெரிஞ்சோ தெரியாமலையோ ரெண்டு பேர் சேர்ந்ததுனால, அப்பனும் ஆத்தாலும் சேர்ந்ததுனால நம்மளை கேட்காம பெற்று போட்டான். இந்த பாவப்பட்ட உலகத்தில் சந்தோஷமாக வாழ முடியும். எப்படி என்றால் பணம் பின் மண் பெண் பொன் இது பின்னால் ஓடாத, காசு பின்னால் ஓடாத, துரோகம் பின்னால் ஓடாத, அயோக்கியத்தனம் பின்னால் ஓடாத, நிம்மதியாக வாழ முடியும். ஏன் ஜான் பாஸ்கோ வாழ என்னை போன்று எவ்வளோ பேர் இயேசுநாதர் வாழ்ந்திருக்கிறார், புத்தர் வாழ்ந்திருக்கிறார், சக்கரவர்த்தி சோழர், எவ்வளோ கோடானு கோடி பேர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இன்னும் கல்யாணமே கட்டாமல்லாம் காமராஜர்கள் இருந்திருக்கிறார். ஸோ வாழ்க்கை வந்துங்க ரொம்ப அருமையாக வாழ முடியுங்க. அதுக்கு மெயின் தினம் தினம் சாகாமல் செத்து செத்து ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை செத்து செத்து வாழாமல் இருக்க வேண்டுமே என்றால் ஒருவரையும் ஏமாற்றாமல், வஞ்சகம் பண்ணாமல், துரோகம் பண்ணாமல், ஆட்ட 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 அதாவது ஓடுது ஆட்டையை போடுறதா அதெல்லாம் இல்லாமல் சந்தோஷமாக ஜாலியாக டான்ஸ் போடு, பாட்டு பாடி, மியூசிக் கற்றுக்கோ, சந்தோஷமாக இருக்கும். பிறந்தோம் இறந்தோம் அவ்வளவுதான். புரியுதா? தினம் சத்து சத்து படைக்கிறேன் அதெல்லாம் தேவையில்லை.